வாங்க லைவ்ல பேசலாம். எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? காலையில நான் லைவ் போட்டதுக்கு வெறும் 24 பேர் தான் வந்திருக்கீங்க. வாங்க லைவ்ல சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்ணிருங்க. ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். காலையிலலாம் வரல மீன்காரி, இப்போ வராரு பாரு. காலைல வந்தாருன்னா வறுத்துட்டு இருந்துக்கலாம் க்ளீன் பண்ணி. ஹாய். லைக் பண்ணிருங்க. ஏன் ரிமூவ் பண்றீங்க? வந்து ஹாய். லைக் பண்ணுங்க. ம். அக்கா சொல்லுங்க தம்பி, என்ன பண்றீங்க?
SP Jack.
SP jack சொல்லுங்க, என்ன பண்றீங்க? என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? 2 லைக் ஒன்றுந்துருச்சு. என் வீட்டுக்காரர் திட்டுறாரு பாத்தீங்களா?
தம்பி எங்க அக்கான்னு கேக்குறாரு.
தம்பி இதோ உக்காந்துட்டு இருக்கிறாரு.
நான் தம்பி இல்லப்பா.
அவர் தம்பி இல்ல, அண்ணா.
சொல்றா. ம். டேய், என்னடா ஒரு ஒரு நாளைக்கு மாத்தி.
எது?